செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். அதாவது அன்பான நேயர்களே, இஸ்ரேலினுடைய இராணுவம் அவர்களினுடைய ஆட்புல பலத்தை இப்போது முழுமையாக இழந்து கொண்டிருக்கிறது என்பதற்கான அதிகாரபூர்வமான உத்தியோகபூர்வமான தகவல்கள் சில வெளியாகி இருக்கின்றன. அதன் அடிப்படையில் தங்களினுடைய முற்று முழுதான காசா பகுதியில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு படைகளினுடைய சிப்பாய்களினுடைய எண்ணிக்கை நினைக்காத அளவில் குறைந்து கொண்டு வருவதாகவும், அதற்கு காரணம் காயமடைந்த சிப்பாய்களினுடைய எண்ணிக்கையை அதிகரிப்பது என்பதனை தாண்டி அவர்களின் இராணுவத்திலிருந்து வெளியேறி செல்பவர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது. இதற்கு மேலதிகமாக இன்னும் ஒரு விடயமும் இருக்கிறது. காணாமல் போகிறவர்களினுடைய யுத்தத்தில் காணாமல் போகிறவர்கள் சகஜம், பொதுவாக பிடிபடுவார்கள் அல்லது பணைய கைதிகளாக அழைத்து செல்லப்படுவார்கள். ஆனால் இப்போது இந்த இஸ்ரேல் இராணுவ படைகளினுடைய தொடர்பாடல் இல்லாமல் காணாமல் போகிற இராணுவ சிப்பாய்களினுடைய எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக அங்கே இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளினுடைய எண்ணிக்கையில் பாரியளவு தாக்கம் ஏற்பட்டிருப்பதாகவும், என்றாலும் அல்ட்ரா டாக்ஸ் என்று சொல்லக்கூடிய சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய யூதர்களினுடைய பிரசன்னம் என்பது போதிய அளவில் இல்லை என்ற விடயம் காரணமாக அந்த சமூகத்தினை அணுகி ஆட்சேர்ப்பு பணி தொடர்பிலே வினவப்பட்ட போது தாங்கள் அதற்கு விரும்பவில்லை என்று தெரிவித்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக வெளிநாடுகளிலே வாழ்கின்ற யூதர்களை கவருவது ஆட்சேர்ப்புக்காக என்று இஸ்ரேல் அரசாங்கம் தீர்மானித்திருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக அமெரிக்கா மற்றும் பிரான்சிலே இருக்கக்கூடிய யூதர்களை இஸ்ரேல் படைகளிலே இணைத்துக் கொள்வது தொடர்பிலே இப்போது தகவல்கள் திரட்டப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக பதினெட்டு முதல் இருபத்தைந்து வயதுக்கு இடைப்பட்டோரை இராணுவத்தில் சேர்த்துக் கொள்வதற்கு அவர்கள் தீர்மானித்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. காசா நிலத்தில் மாத்திரம் ஆண்டொன்றுக்கு எண்ணூறு அளவிலே சிப்பாய்களை இணைத்துக் கொள்வதற்கு தீர்மானித்திருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். என்றாலும் கூட இந்த ஒரு விடயத்திலும் இங்கே பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அமெரிக்காவிலும் பிரான்சிலும் இருக்கக்கூடிய யூதர்கள் இதற்கு ஒப்புதல் தெரிவித்திருக்கிறார்கள் என்பது தொடர்பில் தெளிவான தகவல்கள் இதுவரை இல்லை. இது இவ்வாறு இருக்க, காசா பிராந்தியத்தில் தாங்கள் முழுமையான ஆக்கிரமிப்பை நடாத்தப் போவதாக இஸ்ரேல் அறிவித்திருந்தது. இஸ்ரேல் பிரதமர் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் இஸ்ரேல் இராணுவமோ அதனை மறுத்திருந்தது, அவர்களுக்கு முழுமையாக கைப்பற்றும் நோக்கம் இல்லை என்று, அப்படி நடந்தால் அது பாரிய விளைவுகளை ஏற்படுத்தும் என்று. இந்த நிலையிலே இப்போது இஸ்ரேலினுடைய ஆட்புல எண்ணிக்கையின் குறைவு என்பது அவர்களுக்கு அந்த இலக்கை நோக்கி செல்வதற்கு மிகப்பெரிய ஒரு பலவீனமாக கருதப்படுவதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஏற்கனவே நேற்றைய தினம் நாங்கள் பார்த்திருந்தோம், வரலாற்றிலே மிகப்பெரிய ஒரு எண்ணிக்கையிலான தொகையினர் இஸ்ரேலினுடைய டெல் அவிவ் மத்திய இஸ்ரேல் நகருக்குள் பிரவேசித்திருந்தார்கள். காரணம், இதற்கு முன்பும் பல ஆர்ப்பாட்டங்கள் முற்றுகைகள் இடம்பெற்றிருந்தன இஸ்ரேல் பிரதமரினுடைய வீட்டை நோக்கி. ஆனால் நேற்றைய தினம் மிகப்பெரிய சுமார் ஐந்து லட்சம் அளவு இஸ்ரேல் யூதர்கள் அந்த இடத்திற்கு குவிந்ததாக தெரிவிக்கப்படுகிறது, வந்திருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அதில் குறிப்பாக இஸ்ரேலினுடைய மிகப்பெரிய, அதாவது காணாமல் ஆக்கப்பட்டோரினுடைய அந்த இயக்கம் தான் இதனை வழிநடாத்தியிருந்தது. லட்சக்கணக்கானோர், ஒரு லட்சம் பேர் அளவில் பேரணியாக வருகை தந்திருந்தார்கள். இதரவர்கள் அந்த இடத்திற்கு வருகை தந்திருந்தார்கள். சூழ யுத்தத்திற்கு முடிவு கொண்டு வரப்பட வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து இஸ்ரேல் பிரதமர் தன்னுடைய வாசஸ்தலத்திலிருந்து மறைவிடத்தை நோக்கி சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. அது ஒரு ஒரு அதாவது சந்தேகத்திற்கிடமான ஒரு செய்தி தான் என்றாலும் அது உறுதிப்படுத்தப்பட்ட செய்தி அல்ல. ஆனால் சர்வதேச செய்திகள் அதனை தெரிவித்திருந்தன. இஸ்ரேல் பிரதமர் எங்கிருக்கிறார் என்ற ஒரு விதத்திலே அதனை தெரிவித்திருந்தன. இந்த நிலையில் தான் இந்த சம்பவமும் பதிவாகிறது. ஆகவே இதிலிருந்து எங்களுக்கு புலப்படுகிறது, இஸ்ரேல் கூறுகின்ற எண்ணிக்கை, இஸ்ரேல் இராணுவத்தினருடைய இழப்புகள் தொடர்பான அதாவது கணித ரீதியான இலக்கங்கள் போதுமானதாக இருக்கிறதா என்பது தொடர்பிலே பார்க்கின்ற போது இஸ்ரேல் கூறுகின்ற தகவல்களை வைத்து பார்த்தால் சில நூறு பேர் தான் இஸ்ரேல் இராணுவத்தில் இழந்திருப்பார்கள். ஆனால் ஆட்புல ப அதாவது படைப்பலத்தினுடைய வெற்றிடம் நிலவும் அளவுக்கு இஸ்ரேல் இராணுவத்தினுடைய சிப்பாய்கள் இல்லாமல் போகிறார்கள் என்றால் அங்கே பாரிய அளவில் அவர்கள் தாக்கங்களுக்கு முகம் கொடுக்கிறார்கள் என்பதுதான் உண்மையிலே அர்த்தம். அதாவது இஸ்ரேல் படைகள் பாரிய இழப்புகளை சந்திக்கின்றன. காணாமல் போதல் என்பதன் அர்த்தம் என்ன? ஒன்றில் வழி தவற வேண்டும், தொடர்பாடல்கள் இல்லாமல் போக வேண்டும். ஆனால் சமகாலத்தில் நவீன யுகத்தில் அவ்வாறான வாய்ப்புகள் மிக அரிது. அப்படி என்றால் என்ன நடக்கும்? பிணைய கைதிகளாக பணைய கைதிகளாக பிடித்துச் செல்லப்படுவோரினுடைய எண்ணிக்கை அதிகரிக்க வேண்டும். இங்கு அது இரண்டுமே இடம்பெற்றதாக பாரிய அளவிலே தகவல்கள் இல்லை என்றால் எப்படி காணாமல் போவார்கள்? ஒன்று, சேவையை விட்டு விரண்டோட வேண்டும், அல்லது அவர்கள் மிக முக்கியமாக சேர்வதில் தாமதத்தை காட்ட வேண்டும். நிலுவையில் இருக்கக்கூடிய இராணுவ வீரர்கள் மீண்டும் யுத்த களத்திற்கு செல்வதை விரும்பவில்லை என்பதுதான் இது காட்டுகிறது. மேலோட்டமாக பார்க்கின்ற போது உள்ரங்கமாக என்ன விடயம் என்பது தெரியாது. ஆனால் இஸ்ரேல் இராணுவத்திலே தற்கொலைகள் அதிகரித்திருக்கின்றன. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கும் அதிகமானோர் இப்போது பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் காயங்கள் காரணமாக. இவைகளும் இதற்கு தாக்கம் செலுத்துகின்றன என்பது மறுப்பதற்கில்லை. ஆகவே இஸ்ரேல் இராணுவம் மறைக்கின்ற விடயங்கள் அவர்களுடைய எண்ணிக்கை குறைகிற போது அது தானாகவே வெளிப்படுகிறது என்பது புலப்படுகிறது. அவை யூதர்களினுடைய மிக முக்கியமாக நாடு கடந்து வாழ்கின்ற அவர்களினுடைய எண்ணிக்கை அதிகரித்துக் கொள்வதில் அவர்கள் இப்போது ஆர்வம் காட்டுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதுதான் தற்போது நிலவரமாக இருக்கிறது. மறுபுறத்திலே ஹமாஸ் என்ன சொல்கிறது என்றால், பணைய கைதிகளை விடுவித்து நிரந்தர போர் நிறுத்தம் ஒப்பந்தம் ஒன்றுக்கு செல்வதற்கான வழிவகைகள் தொடர்பில் ஆராய்கிறது. அதுபோல் அது தொடர்பான தகவல்களை வெளியிடுகிறது. ஆகவே அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகளின் அடிப்படையில் போர் நிறுத்தம் எப்படிப்பட்டதாக இடம்பெறப் போகிறது என்பதை பற்றி தீர்மானிக்கலாம். ஆனால் பேச்சுவார்த்தைகள் பொதுவாக இரண்டு தரப்பிலுமே மத்தியஸ்தம் வகிக்கிற நடுவ நடுநிலை வகித்து மத்தியஸ்தம் வகிக்கக்கூடிய நாடுகளினுடைய நிலைப்பாட்டிலும் இருக்கிறது. ஏனென்றால் இப்போது உதாரணத்திற்கு அந்த மத்தியஸ்தம் வகிக்கக்கூடிய நாடுகள் என்று வருகின்ற போது அமெரிக்கா, கத்தார் போன்ற நாடுகள். இப்போது பாருங்கள், உக்ரைன் ரஷ்யா போரிலே அமெரிக்கா எப்படி தலையீடு செய்து அதனை நிறுத்த முனைகிறது. ஏனென்றால் ஒரு புறம் யுக்ரைனுக்கு ஆதரவு என்ற ஆயுதம் வழங்குவதை நிறுத்திவிட்டது அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளினுடைய ஆதரவில் ஆயுதங்களில் செல்கிறது. ஆனால் யுக்ரைனின் படு தோல்வி அடைகிறது என்று தெரிந்ததன் பிறகு அது அமெரிக்காவுக்கும் மிகப்பெரிய கௌரவத்தை இல்லாமல் செய்கிற ஒரு வேலை என்று தெரிவதனால் ரஷ்யாவுடன் எப்படியாவது தலையிட்டு இந்த யுத்த நிறுத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்பதில் அமெரிக்கா கரிசனை காட்டுகிறது. இல்லாவிட்டால் அமெரிக்க ஜனாதிபதி ரஷ்ய ஜனாதிபதி அழைத்து பேசுகின்ற அளவுக்கு அது மிக தீர்க்கமானதாக இருக்கிறது என்றால் ரஷ்யா அவ்வளவு வெற்றிகரமானதாக ஆளுகை செய்கிறது அங்கே. குறிப்பாக இன்றைய தினம் பார்க்கக்கூடியதாக இருந்தது ஒரு காணொளி. அதாவது ஒரு இந்தியாவிலிருந்து சென்ற ஒரு மருத்துவ படிப்புக்காக சென்ற ஒரு மாணவன் ஏதோ ஒரு தவறு காரணமாக சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் அவர்கள் உந்தப்படுகிறார்கள் போருக்கு சிப்பாய்களாக செல்வதற்கு. அவர் ஒரு குரல் பதிவை அனுப்பி வைத்திருந்தார் அவருடைய தாய்க்கு. அதிலே கூறப்படுகிறது அவர்கள் வலுக்கட்டாயமாக இராணுவ சேவைக்கு அழைக்கப்படுகிறார்கள் என்று. ஆகவே அந்த அளவு பணைய கைதிகளாக இருப்பவர்களை வைத்து யுக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா போரிடுகிறது. மிக உக்கிரமாக அங்கு செல்கிறது போர். அப்படிப்பட்ட யுத்தம் அமெரிக்காவுக்கு அகௌரவத்தை கொண்டு வரும் என்ற ஒரே காரணத்திற்காக அமெரிக்கா மத்தியஸ்தத்தில் அது உறுதியாக இருக்கிறது என்றால் ஏன் இங்கு அவர்களால் அதனை செய்ய முடியவில்லை என்ற கேள்வி எழுகிறது. ஏனென்றால் இங்கு அமெரிக்காவுக்கு நேரடியான வருமானங்கள் அல்லது நேரடியான லாபங்கள் கிடையாது. இஸ்ரேல் என்ற ஒரு நாட்டுக்கு அச்சுறுத்தல் என்ற ஒரு விடயமே தவிர பலஸ்தீன மக்களினுடைய வாழ்வாதாரத்திற்கு மிகப்பெரிய ஒரு தொகை அமெரிக்கா உண்மையிலே கொடுக்கிறது. ஏனென்றால் மனிதாபிமான ரீதியான உதவி பொருட்களுக்கும் அமெரிக்கா உதவுகிறது. மறுபுறத்தில் ஆயுதங்களையும் வழங்குகிறது இஸ்ரேலுக்கு. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மிகப்பெரிய தன்னார்வ நிறுவனங்கள் அங்கே இருக்கின்றன. ஆனால் அமெரிக்கா அவைகள் எல்லாவற்றிற்கும் விட இஸ்ரேலுக்கு கொடுக்கின்ற முக்கியத்துவம் அதிகமாக இருக்கிறது. ஆனால் இங்கே யுத்தத்தை நிறுத்த வேண்டும் என்ற கரிசனை குறைவாக இருக்கிறது. முக்கியமான காரணம் அமெரிக்காவினுடைய ஒரே ஒரு நிலைப்பாடுதான். அதாவது இஸ்ரேலுக்கு ஒரு சில பாதிப்புகள் ஏற்பட்டால் உடனடியாக தலையிடும். ஆனால் இஸ்ரேலினுடைய தாக்கம் என்பதனை விட பொதுமக்களின் தாக்கம் அதிகமாக இருக்கிறது என்பதனை புரிந்து கொள்ளாத அளவுக்கு அமெரிக்கா முட்டாளும் கிடையாது. ஆனால் ஏன் அதில் கரிசனை குறைவாக இருக்கிறது என்றால் ஒரே ஒரு நோக்கம்தான், மத்திய கிழக்கில் அமெரிக்காவினுடைய தலையீட்டை அதிகரிக்கின்ற செயற்பாட்டை மேற்கொள்வதற்கான தருணம் வரும் வரை அது காத்திருக்கிறது என்பது புலப்படுகிறது. இப்போது இஸ்ரேல் என்ற நாட்டுக்கு முழுமையாக அமெரிக்கா உதவுகிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆகவே அமெரிக்கா நேரடியாக மீண்டும் அங்கு செல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. அது தன்னுடைய பல பரீட்சையை பரீட்சித்து பார்க்கின்ற ஒரு களமாகத்தான் அதனை கொள்கிறார்கள். ஆகவே இறுதியில் இஸ்ரேலை கண்டித்து விட்டோம், செயற்படுத்துகிறோம், அங்கே சமாதானத்தை ஏற்படுத்துகிறோம் என்று ஏதோ ஒரு விடயத்தை அவர்களுக்கு மத்திய கிழக்கிலே செய்வதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை தான் அவர்கள் பார்க்கிறார்களே தவிர உண்மையில் அவர்களுக்கு யுத்தத்தை நிறுத்த வேண்டும் என்ற தேவையை அங்கு அவர்கள் உணரவில்லை. ஆகவே யுக்ரைனுக்கும் பலஸ்தீனத்திற்கும் இருமுகங்களை அமெரிக்கா காட்டுவதற்கான மிக முக்கிய காரணம் இதுதான். நேரடி வருமானம் ஈட்டல் என்பது யுக்ரைனை மையமாக கொண்டு, ஏனென்றால் யுக்ரைனிடம் பொருளாதார உதவி என்பதனை தாண்டி ஆயுத உதவி அமெரிக்காவிடம் அதிகம் இருந்தது. அவை அனைத்தையும் ரஷ்யா வெற்றி கொள்கிறது என்று தருகிற போது அமெரிக்கா அங்கே செல்கிறது. ஆனால் பலஸ்தீனத்துக்கு எந்த ஆயுத உதவியும் அமெரிக்கா செய்வது கிடையாது, இஸ்ரேலுக்கு செய்கிறது. ஆனால் இஸ்ரேல் அங்கே பாரிய தோல்விகளை சந்திக்கிறது என்று தெரிந்தும் அமெரிக்கா தலையிடாமைக்கு முக்கிய காரணம் அங்கே தனி நாடு என்ற கோரிக்கை, இரு தேசங்கள் என்ற கோரிக்கை என்று பல விடயங்கள் அங்கே இருக்கின்றன. ஆகவே அவற்றை மிக லாபகமாக பெற்றுக்கொள்வது என்பது இலகுவான விடயம் கிடையாது. பலஸ்தீன மண்ணிலிருந்து அவர்களுக்கு லாபம் வருவது என்பது மிகப்பெரிய ஒரு அரிதான ஒரு விடயம். ஆகவே அதனை கண்டுகொள்ளாமல் இருப்பதுதான் இப்போதைக்கு சிறந்தது என்று அமெரிக்கா நினைக்கிறது. அதுதான் அந்த விடயமாக இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள்.
அன்பான நேயர்களே.